வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வசுஸ்பதராஜன் பார்க்க இருக்கும் தலைப்பு 2025 துலாம் துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்கும் வருடம் 2025 துலாம் ராசியினருக்கு. நம்ம தலைப்புக்குள்ள போல முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பேசிஸ் அவங்களுக்கு மட்டும் அப்ரோடு 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டுக்கான துலாம் ராசிக்காரர்களுக்கு வருட பலன்கள் எப்படி இருக்கும்? துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்கும் வருடம்தான் துலாம் ராசியினருக்கு. வாங்க பார்க்கலாம். 2025 புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்து பெயர்ச்சிகளும் சாதகமாக அமைவதால் உங்களுடைய வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. என்னென்ன நற்பலன்களை புத்தாண்டு 2025 உங்களுக்கு வழங்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்ற இந்த பதிவில் பார்க்கலாம். அடுத்து வரும் அனைத்து பெயர்ச்சிகளுமே துலாமிற்கு அமோகமாக உள்ளது. பாகிஸ்தானத்தில் குரு அமர்வதால் தன்னுடைய பார்வை துலாம் லக்னத்திலோ ராசியிலோ விழுவதால் அனைத்து சுபகாரியங்களும் நடக்கும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும், குடும்பத்தில் அன்பு பெருகும், ஆனந்த கண்ணீர் வரும், அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களின் மாத்ரு வர்க்கமான வீடு, வாகனம், மனை, அலுவலகம் என அனைத்திலும் அனுகூலம் உண்டாகும். மீடியா துறைகளில் இருப்பவர்களுக்கு உண்மையான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகு நாட்களுக்கு பிறகு அமையும். இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும். புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் லாபங்கள் கிடைக்கும். வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, அங்கே சொத்து, வியாபாரம், கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு, முதலீட்டுக்கான லாபம், அங்கீகாரம் ஆகியன கிடைக்கப் போகிறது. அனைத்து விஷயங்களிலும் அவர்களுக்கு நல்ல பலன்கள் சனி பகவான் கொடுக்க போகிறார். கடன் தொல்லை நீங்கும். வேலை இல்லாமல் இருந்து வந்தவர்களுக்கு நல்ல அருமையான வேலை அமையும். 3, 6, 10க்குரிய இடங்களில் சனி இருக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் ரொம்பவும் கொடுத்து வைத்தவர்களாக இருப்பார்கள். எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி அமர்வதால் தில்லாக அனைத்து விஷயங்களையும் எதிர்கொள்வீர்கள். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் அந்த கடனே உங்களை வளர்க்கக்கூடிய கடனாக அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. 5ஆம் இடத்தில் ராகு அமர்வதால் வெளிநாடு சென்று கொண்டே இருப்பீர்கள். சமூகத்தில் உள்ள பெரிய இடங்களில் எல்லாம் நீங்கள் இருப்பீர்கள். சனி 6ஆம் இடமான குருவின் வீட்டுக்கு போவதால் பல பொதுவான மடங்கள், ஆசிரமங்கள் அமைக்கும் வாய்ப்புகள் கூட உண்டாகும். வேலையாட்கள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் தீரும். மருத்துவ படிப்புக்கான சீட்டுகள் கிடைக்கும். நீட்டு தேர்வில் வெற்றி பெறுவார்கள். சித்த மருத்துவம் கைகூடி வரும். மே மாதத்திற்கு பிறகு ஒவ்வாமை போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. 2.5 ஆண்டுகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் அவ்வளவாக ஏற்படாது. அருமையான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. பாகிஸ்தானமான 9ஆம் இடத்தில் குரு ராகுவின் நட்சத்திரத்தில் மேல் வரும்பொழுது அந்த பார்வை ராசி லக்னத்தின் மேல் விழுவதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். நல்ல நேரமாக இருப்பதால் சரியான வழியில் சென்று இந்த ஆண்டை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, தவிர்க்க வேண்டியது என்று பார்த்தோமேயானால் வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதை தவிர்ப்பது நல்லது. அப்படியே வளர்த்து வந்தாலும் வேறு யாராவது பார்த்து கொள்ள வேண்டும், பராமரிக்க வேண்டும். தாங்கள் உபயோகித்த ஆடைகளை மற்றவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் இந்த வருடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. கருப்பு நிறம் தவிர்த்து விடுதல் நல்லது. ஊதா நிறத்தை பயன்படுத்தி கொண்டு வந்தால் சிறப்பு வரும். காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி துலாம் ராசி. சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை கொண்டது. சுக்கிரனுக்கு மூலத்திரிகோண வீடு, சனி உச்சம் பெறும் வீடு, சூரியன் நீசம் பெறும் வீடு, கடைத்தரு, சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி இவைகளை குறிக்கக்கூடியது. சரராசி, குரூரமான காற்றோட்டமான இடங்களை குறிக்கும் ராசி துலாம் ராசி. புதன் ராகு கேது நட்பு, சந்திரன் செவ்வாய் சமம், சூரியன் நீசம், சனி உச்சம் ராசிதான் துலாம் ராசி. கற்பனை வளம் நிறைந்தவர்கள், தீர்க்கதரிசிகளாக இருப்பவர்கள், திறந்த மனதோடு அணுகக்கூடியவர்கள், சமநோக்கு குணம் கொண்டவர்கள், கொள்கை பற்று உடையவர்கள், எதிரியை எடை போடக்கூடியவர்கள், நினைத்ததை சாதிக்க நினைப்பவர்கள், தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள், மனப்பற்று உள்ளவர்கள், நேர்மையாக பாரபட்சமின்றி இருப்பவர்கள், துன்பமோ இன்பமோ வெளியில் காட்ட மாட்டார்கள், வாதாடும் திறமை உண்டு, உயர்ந்த இடத்திற்கு செல்ல ஆர்வம் உள்ளவர்கள், பிறரின் குற்றத்தை காட்டிக் கொடுப்பார்கள், வீட்டில் பெட்டி பாம்பாக அடங்கியிருப்பார்கள், எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். மார்ச் 29, 2025 இரவு 9:44க்கு சனிப்பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. துலாமிற்கு 6ஆம் இடத்திற்கு சனி வருவதால் அற்புதமான பலன்களை கொடுப்பார். பழைய கடன் வசூலாகும். வெளிநாடு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். மே மாதத்திற்கு பிறகு நிலைமை சூப்பராக இருக்கும். துலாம் ராசிக்கு ஸ்தான பலம் தருபவர் சனி பகவான். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, இரட்டிப்பு லாபம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். பழைய பிரச்சனைகளை தீர்ந்து புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். சிறந்த திட்டங்கள் தீட்டி சிறப்பாக செயல்படுவார்கள். மே மாதத்திற்கு பிறகு குருவும் கை கொடுக்கும். மே 14 குரு பயிற்சி. 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்கிறார். பெரிய சிரமங்களை அகற்றி நல்வழிப்படுத்துவார் குரு பகவான். மாணவர்களுக்கு கல்வியில் சூப்பராக இருப்பார்கள். நல்ல காலமாக இருக்கும் 2025. காதல், திருமணம் அனைத்தும் கைகூடும். ராகுகேது பயிற்சியும் மே 18ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. மொத்தத்தில் அமோகமாக இருப்பீர்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷத்தில் துள்ளி குதித்து வாழும் வருடம்தான் 2025ஆம் வருடம். சார்ட்ல இருக்கிறத பார்த்தோம்னா 6இல் குரு வீட்டில் சனி, 6இல் குரு வீட்டில் சனி, கடன் தீரல், பொருளாதார மேம்பாடு. 9இல் குரு, வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். குரு 1 3 5 5ஐ பார்ப்பது துணிவு, தைரியம், முயற்சி சிறப்பு. கல்வி, குழந்தைகள் பாக்கியம் சிறப்பு. ராகு 5இல் காதல் கைகூடும், வெளிநாட்டு யோகம். கேது 11இல் ஆன்மீக பயணத்தால் பலன். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு துன்பங்கள் விலகி துள்ளி குதித்து சந்தோஷமாக வாழும் வருடம்தான் 2025 வருடம். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் நண்பர்கள் இருந்தால், துலாம் ராசிக்காரர்கள் இருந்தால் இந்த பதிவை பார்த்து பயனடைந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.